ஏண்டா பேலியாளின் மகனே, Paul TV கருணாகரா, திருநெல்வேலிக்கு நீ எஜமானா போனையா ஊழியக்காரனா போனையா? ஏண்டா அங்கே மதுரையிலேருந்து கொண்டு போய் கொடுக்குற எண்ணெயை நீ கொண்டு போய் உள்ளே எடுத்து வைக்க முடியாது. நீ என்ன ஒத்ததின்ட்டு எஜமானாடா? ஏண்டா என்னமோ உங்கள் ஆத்தா மல்லாக்க கிடக்கிற காசை கொண்டு போய் கொடுக்குற மாதிரி வாங்கி கொண்டு போய் கொடுக்குறே, எடுத்து வைக்கணும்டா. ஊழியக்கார வேலை செய்யணும். நீ சுத்தியில் எடுத்து என்ன கல் உடைக்கிறது காரியம் இல்லை. ஊழியக்காரனா நாங்கள் தாழ்மையாக நீ போகணும். பெருமைக்காரனா சைஸாக நிற்கிற. ஆமாம், நீ போனையே திருநெல்வேலியில் குளோட்டு குளோரியை பார்த்தியா? கண்ணு தெரியாத பார்த்தசாரதியை பார்த்தியா? அவங்களுக்கெல்லாம் வந்து கூதியில் பலம் இல்லை, திருநெல்வேலி ஃபேமிலி தான் கூதியில் பலமாக இருக்குதா? ஏண்டா பொண்டுக தேவடியா மகனே, ஊழியக்காரனா இருறா நாய், வேலைக்கார நாய் நீ. ஆ எச்சட்டிக்கு போனையில் சுரேஷ் வீட்டுக்கு தருமபுரிக்கு அதே மாதிரியே காட்டுறியா? ஆ பொண்டுக தேவடியா மகன், என்னமோ பெரிய இவன் தான் ஊழிய ஓம்புறான், நீதி போடுறான், தர்மம் பண்ணுறான்னு. வேலைக்காரனை தாழ்மையாக இருக்கணும்டா. ஆ இயேசுவே உன்னை கொண்டு வந்து நட்டமாக நிப்பாட்டினாருன்னு பொண்டுக தேவடியா மகன். மரியாதைக்கு ஊழியக்காரனாரு, ஆ எஜமானா இருக்காத. ஆ பெருமைனால தான் நீ அழிஞ்சு போனவன். உனக்குள்ளே பெருமைக்காரர் இருக்கே, அவனை விரட்டி விட்டுரு. ஆ மனுஷனாவது வாழ கற்றுக்க. ஆ குளோட்டு குளோரி ரெண்டு கால் இல்லாதவங்க கிடக்குறாங்கல்ல, ஆ அவங்கள விசாரிச்சியாடா நீ? திக்கற்ற புள்ள, விதவை, ஊனர், குருட, சப்பானி, இவங்களுக்கு தான் நான் ஊழியக்காரன்னு சொன்னேன். அவங்களுக்கெல்லாம் நான் வசதி ஆகிட்டாங்களா? ஆ நீ எல்லாத்தையும் நட்டம் பண்ணி பண்ணிட்டு வந்திருக்கியா அவங்கள? ஆ பார்த்து சாரதி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான்ல ரோட்டில் நின்று, கண்ணு தெரியாத ஆள், அவனுக்கு என்ன சொன்னேன்? அப்போ யூடியூப்பில் ஆளுகளை பார்த்து இந்த பாருங்க இவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு அவங்கக்கிட்ட வாங்கிட்டு உனக்கு எவன் ஓப்படியாக கூதியை காட்டுறாளோ, எவன் உனக்கு சூத்து காட்டுறாளோ அவளுகளுக்கு பார்த்துட்டு இவளுகெல்லாம் ஆவியிலையும் கூதியிலையும் பலமாக இருக்காங்கன்னு சொல்லுவியா? பொண்டுக தேவடியாம அவனே.